Hara Hara Sankara Mahadeva. திருச்சிற்றம்பலம். 2024 மே மாதத்திற்கான துலாம் ராசி பலன்களை பார்ப்போம். துலாம் ராசி அன்பர்களுக்கான மே மாதம் ராசி பலன்களை பார்ப்போம். சரியா? சூரியன் ஏழில் இருப்பதால் சிந்தனைகளில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். கைத்தொழிலில் மேன்மையும் லாபமும் ஏற்படும். 14/5/2024 முதல் சூரியன் 8இல் இருப்பதால் குடும்ப உறுப்பினர்களிடத்தில் அனுசரித்து செல்லவும். விலை உயர்ந்த பொருட்களில் கவனம் வேண்டும். செவ்வாய் 6இல் இருப்பதால் மாற்றமான அணுகுமுறைகளின் மூலம் புதுமைகள் பிறக்கும். வியாபாரத்தில் முன்னேற்றம் பெறுவீர்கள். 31/5/2024 முதல் செவ்வாய் 7இல் இருப்பதால் செயல்பாடுகளில் இருந்து வந்த சோர்வுகள் குறையும். புதன் 6இல் இருப்பதால் பிற மொழி பேசும் மக்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். 6/5/2024 முதல் புதன் 7இல் இருப்பதால் நிர்வாக பணிகளில் பொறுப்பு மேம்படும். உயர் அதிகாரிகளின் நட்பு கிடைக்கும். 24/5/2024 முதல் புதன் 8இல் ஆராய்ச்சி தொடர்பான பணிகளில் குழப்பமான சூழல் ஏற்படும். சுக்கிரன் 7இல் இருப்பதால் செய்கின்ற முயற்சிகளுக்கு ஏற்ப முன்னேற்றம் உண்டாகும். நண்பர்களின் உதவியால் காரிய அனுகூலம் உண்டாகும். 20/5/2024 முதல் சுக்கிரன் 8இல் இருப்பதால் புதுவிதமான இடங்களுக்கு சென்று வருவீர்கள். குரு 8இல் இருப்பதால் இனம் புரியாத சிந்தனைகளால் சோர்வுகள் உண்டாகும். சனி 5இல் இருப்பதால் மற்றவர்களின் தேவைகளை அறிந்து நிறைவேற்றி வைப்பீர்கள். ராகு 6இல் இருப்பதால் மனதளவில் மாற்றம் உண்டாகும். கேது 12இல் இருப்பதால் எதிர்பாராத திடீர் செலவுகள் நிச்சயம் உண்டாகும். ஆகையால் நீங்கள் இந்த மாதம் ஃபுல்லாக வணங்க வேண்டிய தெய்வங்கள், இந்த மாதம் முழுவதும் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் யாருன்னு பார்த்தீங்கன்னா அலமேலு மங்கை தாயாரை வழிபட செல்வ வளம் அதிகமாகும். அலமேலு மங்கை தாயாரை வழிபடுங்க, செல்வ வளம் தானாக பெருகும். இந்த விஷயம் யாருக்குன்னு கேட்டிங்கன்னா துலாம் ராசி அன்பர்களுக்கு. ஆகையால் தாயாரை வணங்கி செல்வத்தை சேர்க்குங்க, நிதானத்தோடு செயல்படுங்க. இறைவன் உங்களுக்கு துணை இருப்பார். நல்லதே நடக்கட்டும். நாராயணா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். சிந்தித்து செயல்படுங்க, நிச்சயம் வெற்றி பெறுவீர்கள் வாழ்க்கையில்.